வணக்கம் நேயர்களே, ஆதவன் தொலைக்காட்சி மற்றும் ஒரு இன்றைய நாளேடு நமது பார்வையிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நேற்றைய தினம் இலங்கைக்கு மிக முக்கியமான ஒரு நாள். சர்வதேச அளவிலே இலங்கை தொடர்பிலான மற்றும் ஒரு புதிய பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் அந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த செய்திகளை முந்திக் கொண்டு உங்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி மற்றும் ஆதவன் இணையதளம் என்பவற்றை நாங்கள் வழங்கியிருந்தோம். அந்த செய்திகள் தான் இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. அதே போன்று இன்றைய தினமும் நேற்றைய தினம் இடம்பெற்ற பல செய்திகள் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிற பத்திரிகைகளிலே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. அந்த செய்திகள் தொடர்பில் தான் நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கியமாக அவதானம் செலுத்தப் போகிறோம். அந்த வகையிலே நாங்கள் வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தி ஒன்று இங்கே வெளியாகி இருக்கிறது. நிறைவேறியது புதிய பிரேரணை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை சர்வதேச மேற்பார்வை நீடிக்க நாற்பத்தேழு நாடுகள் அங்கீகாரம், திருத்தங்கள் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை, இலங்கை அனுசரணை வழங்கியதால் வாக்கெடுப்பில்லை, பிரித்தானியா, ஜெர்மன், கனடா உள்ளிட்ட ஐந்து நாடுகள் சமர்ப்பிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கை தொடர்பிலே முப்பதின் கீழ் ஒன்று என்க என்கின்ற பிரேரணை ஐநாவிலே நிறைவேற்றப்பட்டது. அதே போன்று கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முப்பத்தி நான்கின் கீழ் ஒன்று என்கின்ற பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. அது அதே அதே போன்றதொரு பிரேரணை அல்லது அந்த பிரேரணை ஒத்ததொரு பிரேரணையாகத்தான் இந்த நேற்றைய தினம் நாற்பதின் கீழ் ஒன்று என்கின்ற பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே பிரித்தானியா, கனடா மற்றும் ஜெர்மன் உள்ளிட்ட நாடுகளினாலேயே இலங்கை தொடர்பாக கொண்டு வரப்பட்ட புதிய நாற்பதின் கீழ் ஒன்று என்கின்ற பிரேரணை நேற்று வியாழக்கிழமை வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. நேற்று மாலை ஜெனீவா நேரப்படி மூன்று மணியளவிலே இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. இலங்கை நேரப்படி சுமார் எட்டு முதல் எட்டு முப்பது மணிக்குள் இந்த பிரேரணை தொடர்பில் பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டு அது தொடர்பிலான வாக்கெடுப்பிற்கு விடப்பட்டது. அல்லது அது தொடர்பிலே யாராவது ஏதும் திருத்தங்கள் முன்னே முன்னெடுக்க விரும்புகின்றீர்களா என்கின்ற வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டன. எனினும் அதற்கு எவருமே எதிர்ப்பு வெளியிடாத நிலையிலே அதற்கு எது எவருமே எதிர்ப்பு வெளியிடாத நிலையிலே அந்த பிரேரணை ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று அந்த பிரேரணைக்கு இலங்கை அரசாங்கம் இதற்கு முன்னர் கொண்டு வரப்பட்ட இரண்டு பிரேரணைகளுக்கு எவ்வாறு இணை அனுசரணை வழங்கியதோ அதே போன்றுதான் இந்த பிரேரணைக்கும் இணை அனுசரணை வழங்கியிருக்கிறது. அதாவது இதற்கு முன்னர் தாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவும் இலங்கையிலே தேசிய நல்லிணக்கம் உள்ளிட்ட நல நடவடிக்கைகளை முன்னெடுக்கவும் இலங்கை அரசாங்கத்திற்கு மேலும் இரண்டு வருட கால அவகாசம் வழங்குமாறும் இதன்போது இலங்கை சார்பிலே உரையாற்றிய வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனாலே மூன்று பேர் கொண்ட குழு ஜெனீவாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. சரத் அமுனுகம, அதே போன்று வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன, அதே போன்று வடமாகாணத்திற்கு முதல் முறையாக நியமிக்கப்பட்ட தமிழ் ஆளுநரான சுரேன் ராகவன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள் ஜெனீவா அமர்விலே. இந்த நிலையிலே நேற்று இலங்கை தொடர்பிலான பிரேரணை உத்தியோகபூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த பிரேரணையின் போது இணை அனுசரணை வழங்குவதாக தெரிவித்த இலங்கை அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியான வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பனதான் தங்களுக்கு மேலும் இரண்டு வருட கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை விடுத்திருந்தார். இதற்கமைய எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபதாம் இருபத்தோராம் ஆண்டு வரை சர்வதேச மேற்பார்வையை நீடிக்க ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில், அதாவது நடப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே அங்கம் வகிக்கிற நாற்பத்தி ஏழு நாடுகளும் அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றன. நேற்றைய தினம் இடம்பெற்ற நாங்கள் நிகழ்விலே மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். நேற்றைய தினம் இலங்கை தொடர்பிலான பிரேரணையின் போது நாற்பத்தி ஏழு நாடுகளில் ஏதாவது ஒரு நாடு அந்த பிரேரணை தொடர்பிலே அல்லது பிரேரணைக்கு எதிராக கருத்து தெரிவித்திருக்குமாக இருந்தால் அது தொடர்பிலான வாக்களிப்பு வாக்கெடுப்பு ஒன்று சபையில் இடம்பெற்றிருக்கும். எனினும் அந்த வாக்கெடுப்பு எந்த ஒரு நாடும் எதிர்ப்பு வெளியிடாமை காரணமாக ஏகமனதாக அந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருந்தது என்பது மிக முக்கியமானது. எனினும் அந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டாலும் ஜெனீவாவிற்கு சென்றிருக்கிற தமிழ் தலைமைகள் அந்த பிரேரணையை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது ஒரு கண் துடைப்பு, வீதியிலே போராடுகிற தமிழ் மக்கள் தொடர்ந்து மேமாற்றப்படுகிறார்கள் என்ற வகையிலான கருத்துக்களை நேற்றைய தினம் ஆதவனில் இருக்கிற சிறப்பு செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்கள் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது புதிய பிரேரணையின் உள்ளடக்கம் என்ன என்கின்ற கேள்விக்குறியோடான ஒரு செய்தி ஒன்று இங்கே வெளியாகி இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே நேற்றைய தினம் நிறைவேற்றப்பட்ட நாற்பதின் கீழ் ஒன்று பிரேரணையில் முப்பதின் கீழ் ஒன்று பிரேரணையை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற விடயமே முதன்மையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் புதிய பிரேரணையிலே நான்கு செயற்பாட்டு பந்திகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன என்கின்ற விடயம்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது கால அட்டவணையின் கீழ் பரிந்துரைகளை அமுல்படுத்துங்கள் பிரித்தானியா கோரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இலங்கையில் யுத்தம் நிறைவடைந்து பத்து வருடங்கள் நிறைவடைந்துள்ளது நிறைவடைந்துள்ளன. இந்த நிலையிலே மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், துன்புறுத்தல்கள், போர்க்குற்றங்கள் அனைத்தையும் ஒரு கால அட்டவணையின்படி நிறை அமுல்படுத்துங்கள் என்கின்ற கோரிக்கையை பிரித்தானியா வலியுறுத்தி இருக்கிறது. அதாவது இலங்கை தொடர்பிலான பிரேரணை நேற்றைய தினம் முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இதன்போது பிரித்தானியா சார்பிலே ஜெனீவாவிலே முன்னிலையாகிய பிரதிநிதி தான் இந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது மூன்று விடயங்களில் தமிழ் தமிழர் தோல்வி உணர்கின்றனர், அமைச்சர் மனோ கணேசன் கவலை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பொறுப்புக்கூறல், அதிகார பகிர்வு, அபிவிருத்தி ஆகிய மூன்றிலும் தமிழர் தமிழர் இலங்கை தேசத்திடம் தோல்வியுற்றுள்ளனர் என இத்தேசத்தின் ஒரு அமைச்சராக என்னால் உணர முடிகிறது என தேசிய ஒருமைப்பாடு அரசகர்ம மொழிகள் அமைச்சர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார்.
ஜெனீவாவிலே இலங்கை தமிழர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளதாக தொடர்ச்சியாக ஜெனீவாவில் இருக்கிற தமிழ் பிரதிநிதிகள், தமிழ் தலைமைகள் கருத்து வெளியிட்டு வருகிற நிலையிலே தான் இலங்கையிலே வைத்து அமைச்சர் மனோ கணேசன் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது பொறுப்புக்கூறல், அதிகார பகிர்வு, அபிவிருத்தி ஆகிய மூன்றிலும் தமிழர்கள் இலங்கை தேசத்திடம் தோல்வி அடைந்திருக்கிறார் என்ற விடயத்தை தான் அவர் வலியுறுத்தி அல்லது கவலையோடு குறிப்பிட்டிருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, பாணந்துறையில் சுமூக சுமூக நிலை, ஐந்து பேர் கைது, பாதுகாப்பு நடவடிக்கையிலே மேலதிக போலீசார் என்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பாணந்துறை சரிக்கமுள்ள திகல பகுதியிலே இரண்டு குழுக்களுக்கு இடை இடையில இடம்பெற்ற மோதலை அடுத்து ஏற்படவிருந்த அசம்பாவித நிலை போலீசாரின் செயற்பாட்டினால் தடுக்கப்பட்டது. மேலதிக போலீஸ் துருப்பினர் மற்றும் விசேட போலீஸ் அதிரடி படையினர் பாணந்துறையிலே குவிக்கப்பட்டிருப்பதாக செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் இரவு இரு குழுக்களுக்கு இடையிலே, அதாவது இரு நபர்களுக்கு இடையிலே ஏற்பட்ட மோதல் இறுதியாக இரு குழுக்களுக்கு இடையிலான மோதலாக மாறி அது இரு இனங்களுக்கு இடையிலான மோதலாக மாற்றமடைவதற்கான அபாயம் காணப்பட்ட நிலையிலே அது தொடர்பிலே விரைந்து செயற்பட்ட போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த மோதல் சம்பவத்துடன் தொடர்புடைய அல்லது அந்த குழப்பத்தோடு தொடர்புடைய ஐவரை கைது செய்திருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு விபத்து சம்பவத்தினை அடுத்து தான் இரண்டு நபர்களுக்கு இடையிலே கைகலப்பு ஏற்பட்டு அது கட இறுதியிலே குழு மோதலாக மாறி இரு இனங்களுக்கு இடையிலான மோதலாக மாறுவதற்கு முன்னர் போலீசார் விரைந்து செயற்பட்டதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இந்த இடத்திலே ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக நாங்கள் மற்றொரு விடயத்தை இங்கே கூறுவது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என நாங்கள் நினைக்கின்றோம். அதாவது இரு தனிநபர்களுக்கு இடையிலான மோதலை சமூக வலைத்தளங்களிலே இரு இனங்களுக்கு இடையிலான மோதலாக சித்தரித்து கருத்துக்களை பகிர்வதை தடுக்குமாறு போலீசார் கோருகிறார்கள். அதைத்தான் நாங்களும் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக உங்களிடம் கோருகிறோம். இரு நபர்களுக்கு இடையிலான தனிப்பட்ட குரோதத்தை தயவு செய்து யாரும் இரு இனங்களுக்கு இடையிலான மோதலாக சித்தரித்து இன வன்முறையை ஏற்படுத்த வேண்டாம் என உங்களை நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது சமூக வலைத்தளத்திலே ஒரு நடப்பு இருக்கிறது. அதாவது ஒரு ச சிறிய செய்தியை இனமுறுகலை ஏற்படுத்துகிற வகையிலே பலரும் பகிர்ந்து இனங்களுக்கு இடையிலும் முருகல் நிலை ஏற்படுத்த முயற்சிப்பதாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஆகவே யாராவது ஒருவர் சமூக வலைத்தளங்களிலே இவ்வாறான செய்திகளை வெளியிட்டிருந்தால் அதனை பகிர்வதை தடுத்துக் கொள்ளுமாறு ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக உங்களிடம் நாங்கள் கோரி நிற்கின்றோம். இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் வீரகேசரி பத்திரிகையில் பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாக இருக்கிற பிரதான செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, மேலும் இரண்டு வருட கால அவகாசம் இலங்கை குறித்த தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றம், இலங்கை தவறியதால் புதிய தீர்மானம் பிரிட்டன், ஐநாவுடன் இணைந்து செயற்படுவோம் இலங்கை என்கின்ற தலைப்பிலே இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தி வெளியாகி இருக்கிறது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே பிரிட்டன் தலைமையிலான நாடுகளால் இலங்கை தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருந்த பிரேரணை மேலும் இரண்டு வருட கால கால அவகாச நீடிப்புடன் வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் நாற்பதாவது அமர்வுகள் நடைபெற்று வரும் நிலையிலே நேற்று வியாழக்கிழமை மாலை நடைபெற்ற அமர்வின் போது இந்த பிரேரணை பிரேரணை தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இலங்கையின் பதிலளிக்கும் கடப்பாடு மற்றும் நல்லிணக்கம் ஆகியவற்றை இலக்காக கொண்டு மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட முப்பதின் கீழ் ஒன்று மற்றும் முப்பத்தி நான்கின் கீழ் ஒன்று தீர்மானங்களை அடிப்படையாக கொண்டு பிரிட்டன் இந்த பிரேரணையை ஜெனீவாவிலே முன்மொழிந்திருந்தது. முன்னர் நிறைவேற்றப்பட்ட இரு தீர்மானங்களிலே கூறப்பட்ட பரிந்துரைகளை நிறைவேற்றுவதற்கு இலங்கைக்கு இரண்டு இரண்டு வருட கால அவகாசம் வழங்குகிற வகையிலே தான் இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, மைத்திரி தரப்புடன் பேச்சை தொடரும் மஹிந்த தரப்பு நிபந்தனை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஐக்கிய தேசிய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வாக்களிக்கும் பட்சத்திலேயே மைத்திரி மஹிந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து செல்ல செல்ல முடியும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருதரப்பு பேச்சுவார்த்தை நிறைவடைந்திருக்கிறது. கூட்டணி தொடர்பான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி முன்னெடுப்பதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சிக்கு எதிராக பாரிய கூட்டணி அமைப்பதாக மஹிந்த மைத்திரி தரப்பு இணைந்து புதிய கூட்டணி அமைப்பதற்கு தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்தன. எனினும் இரு இருதரப்புக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் இணக்கப்பாடு எதுவும் எட்டப்படாத நிலையிலே நிறைவடைந்தது. இந்த நிலையிலே இரு தரப்பிற்கும் இடையிலான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நேற்று காலை எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன் போதுதான் முக்கியமான முப்பது விடயங்கள் தொடர்பிலே அவதானம் செலுத்தப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அத்துடன் ஜனாதிபதி வேட்பாளர் உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் தொடர்பிலே எதிர்வரும் பத்தாம் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி மீண்டும் கூடி ஆராய்வதற்கு இருதரப்பும் இணக்கம் வெளியிட்டிருப்பதாக நேற்றைய தினம் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நேற்றைய சந்திப்பு தொடர்பிலே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கிற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகரன், இந்த பேச்சுவார்த்தை வெற்றி அளித்திருக்கிறது, நாங்கள் நினைத்ததை இந்த பேச்சுவார்த்தையிலே நிறைவேற்றி இருக்கிறோம், எனினும் எதிர்வரும் பத்தாம் தேதி மீண்டும் கூடி ஆராய்விருக்கிறோம் என்கின்ற விடயத்தை அவர் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது, இலங்கையில் செய்த அட்டூழியங்களுக்கு பிரிட்டன் மன்னிப்பு கோர வேண்டும், ஜெனீவாவில் சரத் வீரசேகர என்கின்ற செய்தி இங்கே ஒரு புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக இங்கே வெளியாகி இருக்கிறது. பிரிட்டன் இலங்கைக்கு எதிராக குற்ற இலங்கைக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை வாபஸ் பெற்றதன் பின்னர் பிரிட்டிஷ் ஆட்சியிலே இலங்கையில் செய்த கொடூரங்களுக்காக பிரிட்டன் மன்னிப்பு கோர வேண்டும் என முன்னாள் இராணுவ அதிகாரியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சரத் வீரசேகர ஐக்கிய நாடுகள் சபையின் சபையிலே கோரிக்கை விடுத்திருக்கிறார். இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் குறித்து இடைவெளி உரையாடலின் தொடர்ச்சியான நிகழ்வு ஒன்றின் போதே ஒருவாறு தெரிவித்திருக்கிறார்.
ஜெனீவாவிற்கு இலங்கை தரப்பிலிருந்து ஒரு அரச குழு சென்றிருக்கிறது. அதே போன்று தமிழ் தரப்புகளும் பல்வேறு தரப்பினர் சென்றிருக்கிறார்கள். அதே போன்று இராணுவத்தினரை பாதுகாப்பதற்கான தேசிய அமைப்பு என்கின்ற ஒரு அமைப்பும் சென்றிருக்கிறது. அந்த அமைப்பினுடைய தலைவராக சரத் வீரசேகர காணப்படுகிறார். அவர் ஜெனீவாவிலே இடம்பெற்று வருகிற பக்க அமர்வுகளிலே பங்கேற்று உரையாற்றி வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பக்க அமர்விலே தமிழ் தரப்பு சார்பிலே சென்றிருந்த சிவாஜிலிங்கத்திற்கும் சரத் வீரசேகருக்கும் இடையிலே ஒரு வாக்குவாதம் இடம்பெற்று முருகல் நிலை ஏற்பட்டது. அந்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது. பாரிய அதிர்வலைகளையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையிலே தற்பொழுது இலங்கைக்கு எதிராக ஒரு பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த பிரேரணையை பிரித்தானியா கொண்டு வந்திருக்கிறது. இந்த நிலையிலே தான் இலங்கையிலே செய்த அட்டூழியங்களுக்கு பிரித்தானியா மன்னிப்பு கோர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை ஜெனீவாவில் வைத்து சரத் வீரசேகர விடுத்திருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, ஈழத்தமிழர் பிரச்சனையை தமிழகத்திலே உணர்வுபூர்வமாக எவரும் பார்ப்பதில்லை, அரசியலாகவே பார்ப்பதாக கருணாஸ் கவலை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இலங்கையினுடைய பிரச்சனைகளை தமிழகத்திலே இன்று நேற்று அல்ல, பல வருடங்களாகவே அரசியல் பார்வைகளாகத்தான் பார்க்கப்படுகிறது என தமிழக சட்டமன்ற உறுப்பினரும் நடிகருமான கருணாஸ் தெரிவித்திருக்கிறார். ஜெனீவாவிலே இடம்பெற்று வரும் நாற்பதாவது ஐநா மனித உரிமைகள் கூட்டத்தொடரிலே கலந்து கொண்டு அவர் அங்கு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கியுள்ள செவியிலே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஈழத்தமிழர் பிரச்சனையை தமிழகத்திலே யாருமே உணர்வுபூர்வமாக அனுஷ்டி உணர்வுபூர்வமாக பார்ப்பதில்லை, அதனை வெறும் அரசியல் பொருளாகவே அல்லது அரசியல் காட்சி பொருளாகவே அவர்கள் அங்கு பார்க்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை தான் அல்லது ஒரு குற்றச்சாட்டை தான் கருணாஸ் நேற்றைய தினம் ஜெனீவாவிலே வைத்து முன்வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை நாங்கள் பார்க்கிற பொழுது, பதிலடி கொடுக்க இலங்கை தவறிவிட்டது, மஹிந்த விசனம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜெனீவாவிலே ஐநா மனித உரிமைகள் பேரவையால் இலங்கைக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு பதில் வழங்க இலங்கை இலங்கை அரசாங்கம் தவறிவிட்டதாக எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ச கடுமையாக சாடியிருக்கிறார். இலங்கை தொடர்பிலே நேற்று முன்தினம் ஒரு பிரேரணை ஒன்று ஐநா மனித உரிமை ஆணையாளரினால் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பதிலளித்த இலங்கை பிரதிநிதிகள் அந்த பிரேரணைக்கு பதில் கொடுக்க தவறிவிட்டார்கள். இலங்கை பிரதிநிதிகளுக்கு அந்த அறிக்கைக்கு பதில் வழங்குவதற்கான சகல உரிமைகளும் இருக்கிறது. எனினும் இலங்கை அதனை செய்ய தவறிவிட்டது என்கின்ற ஒரு நேரடி குற்றச்சாட்டை மஹிந்த ராஜபக்ச முன்வைத்திருக்கிறார் என்பது இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் தினக்குரல் பத்திரிகையிலே பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வடபுலத்திலிருந்து வெளியாகி இருக்கிற பத்திரிகை தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான செய்தி இங்கே பார்க்கிற பொழுது, முப்பதின் கீழ் ஒன்று தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துக, இலங்கை நிராகரிப்பை தாண்டி நிறைவேற்றியது மற்றும் ஒரு தீர்மானம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் அதிக அளவிலே இதற்கு முன்னர் அவதானம் செலுத்தியிருந்தோம். ஆகவே தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையில் வெளியாக இருக்கிற செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், இலங்கைக்கு மேலும் இரண்டு வருட கால அவகாசம், ஜெனீவாவில் புதிய தீர்மானம், வாக்கெடுப்பின் நிறைவேற்றம், இலங்கையும் இணை அனுசரணை வழங்கியது என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது.
மனித உரிமைகள் மற்றும் நல்லிணக்க விடயங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இலங்கைக்கு மேலும் இரண்டு வருட காலவாசம் வழங்கப்பட்டிருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் நாங்கள் வீரகேசரி அதே போன்று தினக்குரல் பத்திரிகையிலே வெளியாகி இருக்கிற செய்தி தொடர்பிலே அதிக அளவிலே அவதானம் செலுத்தி இருந்தோம். ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் காலை கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ஜெனீவாவில் பொய் உரைத்தது ஐதேக, கூட்டமைப்பின் பதிலடி விரைவில் வெளிப்படும் என்கிறார் சுமந்தன் என்கின்ற சுமந்திரன் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜெனீவாவிலே ஜெனீவாவில் ஐநா மனித உரிமை கவுன்சிலில் இலங்கை அரசின் சார்பிலே உரையாற்றிய ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன கூறியவை அனைத்தையுமே நாம் நிராகரிக்கிறோம். அந்த கூற்றுகள் அனைத்தும் உண்மைக்கு புறம்பானவை, சட்டத்திற்கு முரணானவை. அது தொடர்பிலே எங்கள் எங்களின் கடுமையான எதிர்ப்பினை நாங்கள் வெளிக்க எதிர்வரும் தினங்களிலே வெளிப்படுத்துவோம் என்கின்ற வகையிலான கருத்தை தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முக்கியஸ்தரும் பேச்சாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். ஜெனீவாவிலே இருந்து இலங்கைக்கு திரும்பும் வழியிலே லண்டனில் வைத்து ஊடகம் ஒன்றிற்கு கருத்து வெளியிட்ட போதுதான் எம் ஏ சுமந்திரன் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது ஐக்கிய தேசிய கட்சியோடு சுமந்திரன் மிகவும் நெருக்கமாக செயற்பட்டு வருகிறார் என பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். இந்த நிலையிலே தான் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வெளிவிவகார அமைச்சருக்கு விரைவிலே நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்கின்ற ஒரு நேரடியான பதிலை எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் வடக்கிலிருந்து வெளியாகி இருக்கிற பத்திரிகைகளை பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் லங்காதீவு பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது அர்ஜுன் மகேந்திரன் குறித்த செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. அர்ஜுன் அர்ஜுன மகேந்திரன் தொடர்பிலே நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே பாரிய சர்ச்சை நிலை ஏற்பட்டிருந்தது. அதாவது அர்ஜுன் மகேந்திரனை இலங்கையிடம் ஒப்படைப்பதற்கான உரிய ஆவணங்களை இலங்கை அரசாங்கம் எங்களிடம் தயாரிக்க எங்களிடம் கையளிக்கவில்லை. அவர் கையளித்திருந்தால் நாங்கள் அவரை இலங்கையை ஒப்படைப்பதற்கு தொடர்பில் அவதானம் செலுத்தியிருந்தோம் செலுத்தியிருப்போம் என சிங்கப்பூரினுடைய பிரதிநிதி ஒருவர் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே பாரிய சர்ச்சை அல்லது குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தது. இதனை தெளிவுபடுத்தும் வகையிலே நேற்றைய தினம் ஜனாதிபதியின் ஊடக பிரிவு ஒரு ஊடக அறிக்கை வெளியிட்டிருந்தது. ஆவணங்கள் அனைத்தும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. சிங்கப்பூரினுடைய ஒரு பிரதிநிதி என குறிப்பிட்டு வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானது என்ற வகையிலான செய்திகளை வெளிக்காட்டுகிற வகையிலே நேற்றைய தினம் ஜனாதிபதியின் ஊடக பிரிவு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக டெய்லி மிரர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது எண்ணெய் இறக்குமதி தொடர்பிலே அல்லது எண்ணெய் இறக்குமதி தொடர்பிலே இலங்கைக்கும் ஓமானிற்கும் இடையிலே செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை தொடர்பிலே அல்லது ஒப்பந்தம் தொடர்பிலே நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வைத்து பிரதமரிடம் எதிர்க்கட்சியினுடைய உறுப்பினர்களாலே கேள்வி எழுப்பப்பட்டு அது தொடர்பிலே நேற்று நேற்று நாடாளுமன்றத்தில் சிறிது நேரம் அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது. அது தொடர்பான செய்திகளை தாங்கிய வண்ணம் தான் இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையுடைய பிரதான செய்தி வெளியாகி இருக்கிறது.
தொடர்ச்சியாக இன்றைய தினம் மிக முக்கியத்துவம் பிடித்திருக்கிற மலையக செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், இந்திய அரசின் நாற்பதாயிரம் வீடுகளுக்கு அடி நான்காயிரம் வீடுகளுக்கு அடிக்கல் நாட்டல் பூர்த்தி, அமைச்சர் திகாம்பரம் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மலையக மக்களுக்கு இந்திய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட நான்காயிரம் தனி வீடுகளுக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வுகள் பூர்த்தி அடைந்துள்ளன. மேலும் வழங்கப்பட்டுள்ள பத்தாயிரம் தனி வீடுகளுக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வுகள் விரைவிலே ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தொழிலாளர் தேங்கி தேசிய சங்கத்தினுடைய தலைவரும் மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சமூக அபிவிருத்தி அமைச்சருமான பழனி திகாம்பரம் தெரிவித்திருக்கிறார். இந்திய அரசாங்கத்தின் நிதி உதவி நிதி உதவியுடன் டிகோயா வனராஜா தோட்டத்திலே நிர்மாணிக்கப்பட்டுள்ள வீடுகளை பொதுமக்களிடம் கையளிக்கிற நிகழ்விலே பங்கேற்று கருத்து வெளியிட போதுதான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, பெருந்தோட்ட பெண்களை சுயதொழிலில் ஈடுபடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும், அமைச்சர் மனோ கணேசன் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பெருந்தோட்டத்துறையிலே போதிய வருமானம் இல்லாது வறுமை கோட்டின் கீழ் வாழும் பெண்கள் நாளாந்தம் இன்னொரு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். எனவே பெண்களை ஊக்குவிக்கும் வகையிலும் ஊக்குவிக்கும் முகமாக எதிர்காலத்திலே சுயதொழில் முறைகளை பெருந்தோட்டத்துறை பெண்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துகிற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அமைச்சர் மனோ கணேசன் தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய தினம் மிக முக்கியத்துவம் பிடித்திருக்கிற இந்திய செய்திகள் தொடர்பிலே அவதானம் செலுத்துவமாக இருந்தால், தமிழகத்திலே அதிமுக எதிர்ப்பு அலை வைகோ தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இந்தியாவிலே மோடி எதிர்ப்பு அலை வீசுவது போல தமிழகத்திலே அதிமுக எதிர்ப்பு அலை வீசுவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்திருக்கிறார். சென்னை விமான நிலையத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதுதான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, பழனிசாமியும் தினகரனும் விரைவிலே இணைவார்கள், மதுரை ஆதீனம் நம்பிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதிமுகவும் அமமுகவும் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதால் விரைவிலே எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் இணைவது உறுதி என மதுரை ஆதீனம் தெரிவித்திருக்கிறார். பங்குனி உத்தரத்தை முன்னிட்டு கும்பகோணம் அருகே உள்ள ஒரு ஆலை ஒரு கோவிலிலே இடம்பெற்ற நிகழ்விலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இது இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கிய இந்திய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக இன்றைய தினம் முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற சர்வதேச செய்திகள் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விலகுவதை மூன்று மாதங்களால் பிற்போட பிரதமர் தெரேசா மே அழைப்பு, ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களது இணக்கப்பாட்டை பெற பெல்ஜியத்திற்கு விஜயம் என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பிரித்தானிய பிரதமர் தெரேசா மே தனது நாடு தனது நாடு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விலகுவதை மூன்று மாதங்களால் பிற்போடுவதற்கு ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களிடம் நேரடியாக வேண்டுகோள் விடுக்கும் முகமாக பெல்ஜியத்தின் பிரசல்ஸ் நகரிற்கு பிரசல்ஸ் நகரிற்கு நேற்று வியாழக்கிழமை விஜயம் செய்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி இங்கே பார்க்கிற பொழுது, நியூசிலாந்தில் துப்பாக்கி பாவனை தொடர்பான சட்டங்கள் கடுமையாக்கம் பிரதமர் அறிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. நியூசிலாந்திலே பள்ளிவாசலிலே மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை அடுத்து அந்த நாட்டிலே அனைத்து தன்னியக்க ஆயுதங்கள் மற்றும் துப்பாக்கிகளின் பாவனைக்கு தடை விதிக்கப்பட உள்ளதாக அந்த நாட்டு பிரதமர் ஜசிந்தா அப்ரேட் தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், அரசாங்கத்தின் மறுப்பு என்கின்ற தலைப்பிலே வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. யுத்தத்தின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள், சர்வதேச மனிதாபிமான மீறல்கள் தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படாததன் காரணமாக அந்த மக்கள் தொடர்ச்சியாக விரக்தியிலேயே காணப்படுகின்றனர். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தமக்காக ஒரு நீதி, ஒரு சுயாதீன நீதி பொறிமுறையினூடாக நிலைநாட்டப்பட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். அதே போன்று சர்வதேச சமூகமும் ஐக்கிய நாடுகள் சபையும் பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதிகளும் இந்த சுயாதீனமான விசாரணை பொறிமுறையை வலியுறுத்துவதுடன் அதனூடாக பாதிக்கப்பட்ட மக்கள் திருப்தி அடையும் வகையிலான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை வலியுறுத்தி தான் இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் எச்சரிக்கை என்கிற தலைப்பிலே இன்றைய ஆசிரியர் தலையங்கம் தினக்குரல் பத்திரிகையிலே வெளியாகி இருக்கிறது. இலங்கையில் மூன்று தசாப்தத்திற்கு மேலாக நீடித்த யுத்தம் நிறைவு கொண்டு வரப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைகின்ற போதிலும் இனப்போரின் இறுதி கட்டங்களின் போதான மோசமான குற்றங்களுக்கு தீர்வு காண காணப்படாவிடில் நாடு மீண்டும் மோதலுக்கு செல்லும் நிலை ஏற்படும் என ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய உயர்ஸ்தானிகர் கடந்த புதன்கிழமை ஜெனீவாவிலே மனித உரிமை பேரவையிலே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். போர் குற்றவாளிகளை விசாரணை செய்வதற்கு விசேட நீதி பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்துவதற்காக நான்கு வருடங்களுக்கு முன்னர் உறுதி உறுதியளித்திருந்த போதும் கொழும்பு அந்த உறுதிமொழிகளை இன்னமும் நிறைவேற்றவில்லை எனவும் பேரவைக்கு அவர் தெரிவித்திருக்கிறார் என்கின்ற விடயம் இந்த தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கியத்துவம் பிடித்திருக்கிற கேலி சித்திரம் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ஒரு சிறிய ஒரு பேப்பரோடு அல்லது சிறிய ஒரு துண்டு துண்டு பிரசுரத்தோடு போர்க்குற்றங்கள் ஈடுபடவில்லை என தெரிவித்து ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன நிற்கிறார். எனினும் போர்க்குற்ற தீர்மானம் என்கின்ற ஒரு ஜுவனிச்சாரனுடைய பெரிய புத்தகத்தோடு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே நிற்பது போலத்தான் இன்றைய கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது. அதாவது மீண்டும் ஜனாதிபதி தேர்தலை போட்டியிடுவதற்கு தயாராகி வருகிற ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இலங்கையிலே போர்க்குற்றம் ஒன்று இடம்பெறவில்லை, படையினர் எந்த ஒரு போர்க்குற்றங்களிலும் ஈடுபடவில்லை, படையினருக்கு எதிரான போர்க்குற்றங்கள் எதுவும் இடம்பெறவில்லை, படையினரை தண்டிப்பதற்கு இடமளிக்க முடியாது என்கின்ற வகையிலான கருத்துக்களை தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார். இந்த நிலையிலே தான் பிரதமரினுடைய நிலைப்பாட்டையும் ஜனாதிபதியினுடைய நிலைப்பாட்டையும் சித்தரிக்கிற வகையிலே இன்றைய கேலி சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. அதே போன்று ஜெனீவாவில் இருக்கிற சிறப்பு எங்களுடைய அலுவலக செய்தியாளர்கள் உங்களுக்கு அங்கே இடம்பெறுகிற செய்திகளை முந்திக் கொண்டு வழங்க தயாராக இருக்கிறார்கள். இன்றைய தினம் பல முக்கியமான நிகழ்வுகள் இடம்பெறப் போகிறது. தொடர்ச்சியாக ஆதவன் தொலைக்காட்சி, ஆதவன் இணையதளத்தோடு இணைந்திருங்கள். மீண்டும் மற்றொரு இன்றைய நாளேடு நமது பார்வையில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் பேணி. வணக்கம் நேயர்களே.